Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து புதிய கிருபைகளை தந்து இந்த புதிய நாளை தந்து ஆண்டவர் நம்மை நடத்துகிறார். அவர் நாமம் மென்மேலும் மகிமைப்படுவதாக. நம்முடைய சிந்தனைக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 8வது வசனம். அவருடைய சீஷர்கள் அதை கண்டு விசனம் அடைந்து, இந்த வீண் செலவு என்னத்திற்கு, இந்த வீண் செலவு என்னத்திற்கு? பல வேளைகளில் கர்த்தரை ஆராதிக்கிறது, கர்த்தருக்காக கொடுக்கிறது, தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தியானத்திலே சமயத்தை செலவு பண்ணுகிறது, தெய்வீக காரியங்களில் ஈடுபடுகிறது, இவைகளெல்லாம் வீணானது என்று சாத்தான் நம்முடைய இருதயத்தில் பேசுவான். ஒரு முறை தேவன் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்னிடத்துல, உங்க வீட்டில் எத்தனை பைபிள் இருக்கிறது என்று கேட்டார். அப்போது நான் எங்கள் வீட்டில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனி பைபிள் இருக்கும், அதுக்கு மேலேயும் 1-2 பைபிள் இருக்குது, இப்படியும் ஒரு ரஃபாக ஒரு 10 பைபிள் இருக்கிறது என்று சொன்னேன். இப்போ என்ன விலை என்று கேட்டார். ஒரு பைபிள் 100 ருபீஸ் என்று சொன்னேன், பல ஆண்டுகளுக்கு முன்னால். அப்போது 1000 ரூபாயை வேஸ்ட் பண்ணி போட்டீங்களே என்று அவர் ரொம்ப வேதனைப்பட்டார். கர்த்தருக்காக நாம் செய்கிறது வீண் அல்லது வேஸ்ட் என்று அவர் எண்ணுகிறார். இன்னைக்கு அவ்விதமாக அநேக கிறிஸ்தவர்களும் கூட எண்ணுகிறார்கள். இங்கே சீஷர்களே சொல்லுகிறார்கள், இந்த வீண் செலவு என்னத்திற்கு? தேவனை அறிந்த சிலரும் கூட சொல்லுகிறார்கள், இது வீண் செலவு என்று. இங்கே நடக்கிற சம்பவம் என்னவென்றால், இயேசுவினிடத்திலே ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற பரிமளம் என்னும் தைலத்தை கொண்டு வந்து அது இருந்த வெள்ளைக்கல் பரணியை உடைத்து அந்த தைலத்தை அவருடைய சிரசின் மேல் ஊற்றினாள் என்று பார்க்க. அப்போது சீஷர்கள் சொல்லுகிறார்கள், வீண் செலவு எதற்கு, இதை விற்கலாமே, அதை தரித்திரருக்கு கொடுக்கலாமே என்றெல்லாம் சொன்னார். இயேசு சொன்னார், தரித்திரர் எப்போதும் உங்களிடத்தில் இருக்கிறார்கள், நான் எப்போதும் உங்களிடத்தில் இரேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு சமீபமாய் இருக்கும்போதுதான் நாம் அவரை தேட வேண்டும், அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். எப்போதும் அவர் சமீபமாய் வரமாட்டார், அவர் எப்போதும் நம்மிடத்தில் இருக்கவும் மாட்டார். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், அல்லது வேறொரு பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் உங்களுக்கு சமீபமாய் வருவார். அப்போது நீங்கள் அவரை பற்றி பிடித்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாயிருக்கிறது. இயேசு சொன்னார், இந்த ஸ்திரியை தொந்தரவு செய்யாதிருங்கள், அவள் என்னிடத்தில் நற்கிரியை செய்திருக்கிறாள்.
ஆம், இந்த தைலத்தை என் சரீரத்தின் மேல் ஊற்றினது என்னை அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமான செய்கையாயிருக்கிறது என்று சொன்னது மாத்திரமல்ல, இந்த சுவிசேஷம் உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பிரசங்கிக்கப்படுமோ அங்கெங்கெல்லாம் இவள் செய்ததும் சொல்லப்படும். ஆகவே இந்த வேளையில நாமும் அந்த ஸ்திரீயை குறித்து சொல்லுகிறோம், அவள் செய்ததை சொல்லுகிறோம். எவ்வளவு மேன்மையான பாக்கியம் பாருங்க. இயேசுவுக்காக அந்த பரிமள தைலத்தை செலவு பண்ணினது, இயேசுவின் சமூகத்தில் தன்னுடைய சமயத்தை டைமை செலவு பண்ணினது எவ்வளவோ விலையேறப்பட்டது. இன்றைக்கு நாமும் எவ்வளவோ செலவு செய்கிறோம். யார் அதை வீண் என்று சொன்னால், ஒருவேளை சீஷர்கள் சொன்னால், சாத்தான் சொன்னால், நீங்கள் பயந்து போக, நீங்கள் வெட்கப்பட்டு போக தேவையில்லை. நீங்கள் தைரியமாய் இயேசுவுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ விசேஷமாய் அவைகளெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். ஏனென்றால் எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆம், உங்கள் கிரியையும் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்ததினாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஆண்டவருக்கு செய்தவற்றை மறந்து விடுகிறதற்கு ஆண்டவர் அநீதி உள்ளவர் அல்ல. இந்த அருமையான நேரத்திலும் கூட ஜீவனுள்ள தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆம், கர்த்தருக்காக செய்ய வேண்டியதை நாம் கர்த்தருக்கென்று தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எத்தனையோ ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் எங்கள் வாழ்க்கையில தந்து போதுமான தேவனாய் எங்களை வழிநடத்தி வருகிறீர். உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான காலையிலும் கூட நாங்கள் கர்த்தருடைய நாமத்துக்காக செய்த ஒவ்வொன்றுக்கும் எங்களுக்கு பிரதிபலன் உண்டு என்கிறதை நாங்கள் அறிந்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டி இருக்கிறீரப்பா. தொடர்ந்து நாங்கள் அதிகமாக உம்மை நேசிக்க கிருபை தாரும். எல்லா நன்மையாலும் நிரப்பும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.